Vathalagundu Kaliamman கோவில் அருகே பிரேக் பிடிக்காமல் அரசு பேருந்து மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற வாலிபர் உடல் நசுங்கி பலி, ஒரு பெண் படுகாயம், போலீசார் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு காளியம்மன் கோவில் அருகே தெப்பத்துப்பட்டி சென்று கொண்டிருந்த அரசு நகர பேருந்து பிரேக் பிடிக்காமல் இருசக்கர வாகனத்தில் சென்ற வாலிபர் மீது மோதியது. இதில் வாலிபர் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இறந்தவர் பாண்டிச்சேரியை சேர்ந்த நந்தகுமார் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் அருகில் நடந்து சென்ற அழகாபுரியை சேர்ந்த பாண்டியம்மாள் இவர் மீது பஸ் மோதியதில் அவர் கால் நசுங்கி படுகாயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜன நடமாட்டம் அதிகமாக உள்ள இடத்தில் அரசு பேருந்து பிரேக் பிடிக்காததால் பரிதாபமாக ஒருவர் உயிரிழந்துள்ளார். இருந்த இந்த பேருந்து கடந்த சில மாதங்களாகவே சரியாக பிரேக் பிடிக்காமலும் கியர் விழாமலும் பழுதடைந்த நிலையில் கிராமங்களுக்கு இயக்கப்பட்டு வந்துள்ளது. இன்று மிகவும் போக்குவரத்து நெரிசலான பகுதியில் பிரேக் பிடிக்காமல் ஒருவர் மீது மோதியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக வத்தலக்குண்டு காவல்துறை ஆய்வாளர் சிலைமணி தலைமையில் இவர் சார்பாக சேக் அப்துல்லா மற்றும் போலீசார் விரைந்து சென்று நந்தகுமார் பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். படுகாயமடைந்த பாண்டியம்மாளை திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு தீவிர சிகிச்சைக்காக கொண்டு சென்றுள்ளனர். இந்த சம்பவம் வத்தலக்குண்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.